ஜெய் சாய்ராம். தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. ஒரே நாளில் நான் பூஜை செய்கிறேன், எனக்கு பலன் கிடைக்குமா? இல்லை நான் ஒரு வழக்கு போடுறேன், எனக்கு பலன் கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஒரே நாளில் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை இருக்குது. இந்த மூலிகை எந்த விதத்தில் செய்தால் அந்த ஒரு நாளில் பலன் கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் பல கோரிக்கைகள் இருக்குது, பல வேண்டுதல்கள் இருக்குது, பல சங்கல்பங்கள் இருக்குது. இப்படி ஒவ்வொரு வேண்டுதல்களுக்கும் ஒவ்வொரு சங்கல்பங்களுக்கும் பக்கபலமாக பலன் தரக்கூடிய தேவதைகள் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட தேவதைகள் அருளக்கூடிய ஒரு தன்மையை உடைய ஒரு நாள் தான் கரிநாள். இந்த கரிநாளில் பார்த்தீங்கன்னா காளி, கருப்பண்ணசாமி, இப்படி அந்த உக்கிரகமான தேவதைகள் ஆக்கிரமிப்போட இருக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய நாள் அந்த கரிநாள். அந்த கரிநாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் குளிச்சு முடிச்சு எல்லாம் பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னா, கருப்பு திராட்சை நெய்வேத்தியம், 9 விளக்குகள், ஒரு தட்டு எடுங்க. அந்த தட்டில் பிரம்மதானியம் என்னக்கூடிய நெல்லை பரப்புங்க. நெல்லை பரப்பிட்டு அரச இலையை எடுத்துக்கோங்க. அந்த அரச இலையை அதில் வந்து 9 விளக்குக்கு சுற்றி 8 விளக்குக்கு உண்டானதும் நடுப்புற ஒரு விளக்குக்கு உண்டானதும் அந்த அரச இலையை அதில் வச்சுடுங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா, நாட்டு மருந்து கடையில் வசம்புன்னு கேட்டால் கிடைக்கும். அந்த வசம்பை வாங்கி அந்த வசம்பை என்ன பண்ணணும்னா நல்லா நச்சிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடும். அரைச்சிட்டு அந்த பவுடரை எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா புங்க எண்ணெயில் காய்ச்சணும். நல்லா காய்ச்சி அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. 9 விளக்கில் அந்த வசம்பு தைலத்தை எடுத்து ஊற்றணும். ஊற்றிட்டு அதில் ஒவ்வொரு விளக்குலையும் 3 3 டைமண்ட் கல்கண்டை போட்டு அரை ஸ்பூன் தேனை ஊற்றணும். தேனை ஊற்றி ஒரு திரி சிகப்பு திரி, ஒரு திரி அதாவது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் திரி, 2 திரியும் ஒன்றாக சேர்த்து இணைச்சி முதல் தனித்தனியாக சிகப்பு இது மஞ்சளை தயார் செய்து அதுக்கப்புறம் இரண்டையும் ஒன்றாக சேர்த்து அதை தேய்த்து அந்த தீபத்தை போட வேண்டும். இதுக்கு நைவேத்தியமாக இந்த இது பிரம்ம முகூர்த்தத்தில் மட்டும்தான் செய்யணும். அப்பத்தான் ஒரே நாளில் நீங்கள் கேட்கக்கூடிய எப்படிப்பட்ட சங்கல்பமாக இருந்தாலும் அது உடனே நடக்கும். இது வந்து அற்புதமான சித்தர் முறை. வசம்புக்கு வசியம் பண்ணக்கூடிய தன்மை உண்டு. வசம்பு வந்து வசியம் மைய கூட நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த வசம்பையை வைத்து பல விஷயங்களை செய்யலாம். இப்போ குறிப்பாக சில விஷயங்களை தான் நான் சொல்லியிருக்கேன். இதே வசம்பை வைத்து பல காரியங்கள் செய்ய முடியும். பல விஷயங்களை வந்து வசியமாகவும் செய்ய முடியும். இப்படி போடக்கூடிய தீபம் எந்த இடத்துலனா உங்கள் இல்லத்துல தான்.
இந்த தாம்பாள தட்டை வைத்து பூஜை செய்யணும். இதை தொடர்ந்து ஒவ்வொரு கரிநாளுக்கும் ஒரு கோரிக்கை மட்டும்தான் வைக்கணும். அந்த மாதிரி வைத்து நீங்க செய்து வர ஒரே நாளில் அதற்குரிய பலனை பெறலாம். அற்புதமான பரிகார முறை. இந்த பரிகார முறையை கொடுத்தவர் ராமதேவர். இந்த பரிகார முறையை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ராமதேவ சித்தரே போற்றி, ராமதேவ சித்தரே போற்றி, ராமதேவ சித்தரே போற்றின்ற வார்த்தையை அந்த தீபத்தை பொருத்தும் போது சொல்லுங்க. அந்த இடத்துல இன்பமான சந்தோஷமான தித்திக்கக்கூடிய அரிய செய்திகளும் மனசை நிறைக்கக்கூடிய அரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். ஜெய் சாய்ராம்.